ஓம் நம சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து டுவெல்த்தில் டுவெல்த் அக்கௌண்டன்சியில் தேர்ட் சாப்டரில் எடுத்துக்காட்டு ஒன்பது பார்க்கணும். நேற்று எட்டு வரைக்கும் பார்த்தது ஒரு மாடல். எடுத்துக்காட்டு ஒன்பதில் இன்னொரு இன்னொரு எக்ஸ்ட்ரா குறிப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, லாப நட்ட பகிர்வுன்னு ஒன்று பொறுப்புகள் சைடு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அது வந்து பத்தாயிரம் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று நான் என்ன சொல்லியிருக்கேன், முதல் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு முப்பத்தி ஒன்று. அப்போ இது இறுதி முதல். அப்போ நமக்கு என்ன வேணும்? முதல் மீது வட்டி கண்டுபிடிக்கணும்னா தொடக்க முதல் வேணும். அப்போ தொடக்க முதல் முதல்ல நம்ம என்ன செய்யணும்? கண்டுபிடிக்கணும். கவனிங்க, விவரம் பிருந்தா பிரவீனா அன்று முதல் ரெண்டு பேருக்கும் போட்டாச்சு. கூட்டுக எடுப்புகள் ஐயாயிரம் ஏழாயிரம் ஐயாயிரம் ஏழாயிரம் கூட்டியாச்சு. கழிக்க கழிக்கன்னு போட்டுட்டு கூடுதல் முதல் அவங்க எவ்வளோ ரெண்டு பேர் கொண்டாந்துருக்காங்க? ஆறாயிரம் பத்தாயிரம். இப்போ இங்கே தான் நீங்கள் கவனம் செலுத்தணும். லாபம் ஏற்கனவே வரவு வைத்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஈட்டிய லாபம் முப்பத்தி ஓராயிரம். இதை வந்து நீங்கள் மூணு இஸ்டு நாலுன்னு என்ன செய்யக்கூடாது, பிரித்து கொடுக்கக்கூடாது. அந்த ஈட்டிய லாபம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்கே நமக்கு பொறுப்புகள் சைடு அவங்க பகு லாப நட்ட பகிர்வை கூட்டாளிகளுக்கு பகிர்ந்து கொடுத்துட்டாங்க. அது எவ்வளோ கொடுத்துருக்காங்க? பத்தாயிரம். அப்போ அவங்க ஈட்டிய லாபத்திலிருந்து பத்தாயிரத்தை பகிர்ந்து கொடுத்துட்டாங்க. அப்போனா நம்ம என்ன பண்ணணும்? ஈட்டிய லாபத்திலிருந்து பகிர்வு பகிர்ந்து கொடுத்துட்டாங்க பத்தாயிரம். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? இருபத்தி ஓராயிரம். இந்த இருபத்தி ஓராயிரத்தை தான் நம்ம மூணு ஈஸ்ட்டு நாலு, நாலு கூட்டல் மூணு ஏழு, இருபத்தி ஓராயிரம் இன்ட்டு மூணு பை ஏழு ஒன்பதாயிரம். யாருக்கு? பிருந்தாக்கு ஒன்பதாயிரம். அப்புறம் பிரவீனாக்கு எவ்வளவு? நாமூனா பன்னிரெண்டு, பன்னிரெண்டாயிரம். ஓகேங்களா? அப்போ பன்னெண்டும் ஒம்போதும் இருபத்தி ஒன்று. இந்த மாதிரி என்ன செய்யணும்? ஈட்டிய லாபத்திலிருந்து லாப நட்ட பகிர்வை கழித்து காமிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் என்ன செய்யணும்? பிரித்து கொடுக்கணும். அதை தான் இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. ஒன்பதாயிரம் பன்னிரெண்டாயிரம். அதை தான் கூடுதல் முதல்ல இருந்து கூட்டிட்டு அதுக்கப்புறம் டைரெக்டாக என்ன செய்யணும்? கழித்து காமிச்சிங்கன்னா இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் முதல் கிடச்சிரும். இப்போ நீங்கள் பிருந்தாவோட தொடக்க முதல் இருபதாயிரம், ஆறு பை நூறு ஆயிரத்தி இரநூறு. அவங்க கூடுதல் முதல் எப்போ பிருந்தா கொண்டாந்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். பிருந்தா வந்த கொண்டு வந்த கூடுதல் முதல் வந்து ஜூலை. அப்போ ஜூலை டு டிசம்பர் ஆறு மாதம். அப்போ ஆறு பை பன்னிரெண்டு நூற்றி எண்பது. பிரவீனா எப்போ கொண்டாந்துருக்காங்கன்னு பாருங்கள். பிரவீனா வந்த கூடுதல் முதல் அக்டோபர். அப்போது அக்டோபர் டு டிசம்பர் அவங்களுக்கு என்ன வரும்? மூணு மாதம் காட்டும். அப்போது தொடக்க முதல் இருபத்தஞ்சாயிரம் ஆறு பை நூறு, கூடுதல் முதல் மூன்று மாதம். அப்போ பத்தாயிரம் இன்ட்டு ஆறு பை நூறு இன்ட்டு மூணு பை பன்னிரெண்டு நூற்றி ஐம்பது. அப்புறம் மொத்தம் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது. இதுதான் சம். உங்களுக்கு சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். ஏதோ டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.